High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
Vetrivel முருகனுக்கு அரோகரா. நகரத்தார் பிள்ளையார் நோன்பு. மன்னர் பின்னோராகிய நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் எனும் செட்டியார்கள் நம்மவர்கள் சிறப்பாக கொண்டாடும் சமய சடங்குகளில் பிள்ளையார் நோன்பு குறிப்பிடத்தக்கது. உலக நகரத்தார் அனைவரும் ஒற்றுமையாக கூடக்கூடிய ஒரே ஒரு பண்டிகை எது என்றால் அது பிள்ளையார் நோன்புதான். இந்நோன்பு ஏன், எப்படி, எவ்வாறு தோன்றியது என்று பார்ப்போமா? சமணர்களாக இருந்த நகரத்தார்கள் சைவர்களாக மாறிய போது மேற்கொண்ட நோன்புதான் பிள்ளையார் நோன்பு. கார்த்திகை சூழ்பிடி முடிந்ததும் தொடர்ந்து 21 நாட்கள் விரதமிருந்து 21வது நாள் சஷ்டி திதியும் சதய நட்சத்திரமும் கூடும் நாளில் பிள்ளையார் நோன்பு கொண்டாடப்படுகிறது. இலை எடுத்துக் கொள்ளுதல் தான் இதில் முதன்மை வாய்ந்த சடங்காகும். இதனை நகரத்தார் ஆட்சிமார்கள் இலை எடுத்தல் என்றும் பிள்ளையார் நோன்பு என்றும் பிள்ளாந்தம்பி என்றும் கூறுவது வழக்கம். நகரத்தார்கள் பிள்ளையாரையும் முருகனையும் அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் ஒரு சேர வணங்குவதற்கு எடுத்துக்கொண்ட விரதம்தான் பிள்ளையார் நோன்பு விரதம்.
கடல் கடந்து செல்லும் தங்கள் கணவர், பிள்ளைகள், உறவினர்கள் கடல் இடர்பாடுகளின்றி பத்திரமாக திரும்பி வர வேண்டும் என்ற கருத்திலும், பிள்ளை பேறு வேண்டி சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பதாலும் கார்த்திகை தினத்தன்று தொடங்கி 21 நாட்கள் விரதமிருந்து மாலையில் தினமும் விளக்கேற்றி சுவாமியை வழிபட்டு விரதம் முடித்து இரவு மட்டும் உணவு உண்டனர். ஒவ்வொரு நாளும் பசுஞ்சாணம், மஞ்சள், சந்தனம், களிமண் இவற்றில் ஏதாவது ஒன்றில் பிள்ளையார் பிடித்து வைத்து அருகம்புல் சொருகி குத்து விளக்கேற்றி வழிபட்டு பின்னர் விரதம் முடித்தார்கள். 21வது நாள் மாவிளக்கு மாவில் பிள்ளையார் பிடித்து 21 நூல் சேர்த்து திரி வைத்து நெய்யில் தோய்த்து சுடரேற்றி விநாயகராகிய மாவு பிள்ளையாரில், முருகனாகிய திரியில் சக்தியாகிய நெய் தோய்த்து சிவனாகிய சுடரை ஏற்றி அச்சுடருடன் உண்டனர். இப்படி பிள்ளையாரையும் முருகனையும் ஈஸ்வரனையும் அம்பிகையையும் தன் உடம்பில் சேர்த்து கொண்ட விரதம்தான் இந்த பிள்ளையார் நோன்பு. 21 நாட்களும் 21 வகையான நெய்வேத்தியம் செய்தார்கள். 21வது நாளில் 21 நெய்வேத்தியங்களை வைத்து படைத்தார்கள். 21 நாட்களும் 21 வகையான நெய்வேத்தியம் செய்தார்கள். 21வது நாளில் 21 நெய்வேத்தியத்தை வைத்து படைத்தார்கள். 21 நாட்களில் கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய நெய்வேத்தியங்களை மட்டுமே படைத்தார்கள். சில பகுதிகளில் மாவு பிள்ளையாருக்கு பதிலாக திரட்டு பாலை கொண்டு பிள்ளையார் செய்து இலை எடுத்துக் கொண்டார்கள். சில இடங்களில் மழைவாழ பழத்திலும் இலை எடுத்துக் கொள்வது வழக்கம். ஆனால் இப்பொழுது 21 நாட்கள் நோன்பு மேற்கொள்பவர்கள் யாரும் இருக்கிறார்களா என்று தெரியவில்லை. பிள்ளையார் நோன்பு அன்று மட்டும் நோன்பிருந்து அன்றைய தினம் புது வேட்டி அல்லது துண்டிலிருந்து 21 இலை எடுத்து நூல் இலைகளை சேர்த்து திரியாக்கி இலை எடுத்துக் கொள்வது வழக்கமாகிவிட்டது. அன்றைய தினம் கணபதிக்கு நிவேதமாக பற்பல வகையான பலகாரங்கள், அப்பம், வடை, மோதகம், கருப்பட்டி பணியாரம், திரட்டுப்பால் படைப்பது வழக்கம். இவற்றுடன் நெல்லுப்பொறி, எள்ளுப்பொறி, அவல் பொறி, கம்பு பொறி, சோள பொறிகளும் வைப்பது வழக்கம். பிள்ளையார் படங்களுக்கு அல்லது சிறிய பிள்ளையார் திருவுருவச் சிலைக்கு மல்லிகை முதலியான மாலைகள் அணிவித்தாலும் பிள்ளையார் நோன்பு பூ என்று ஒரு பூச்செண்டை வைத்து வணங்குவது மரபு. ஆவாரம் குச்சியில் ஆவாரம் பூ, பூழைப்பூ, நெற்கதிர் இவற்றை இணைத்து கட்டிய பூங்கொத்து தான் அந்த பிள்ளையார் நோன்பு பூ. இத்தகு சிறப்புமிகு பிள்ளையார் நோன்பு எப்பொழுது தோன்றியது பார்க்கின்ற பொழுது பட்டினத்தடிகள் காலத்தில் இவ்விழாவின் தொடக்கம் அமைந்திருக்கலாம் என எண்ண தோன்றுகிறது. பட்டினத்தடிகளின் பண்டார காப்பாளராக பணியாற்றியவர் சேந்தனார். திருப்பல்லாண்டு பாடியவரும் இவரே. பாரனைத்தும் பொய் என்று துறந்த பட்டினத்தார் ஆணைப்படி சேந்தனார் பட்டினத்து அடிகளாருடைய உடைமைகள் அனைத்தையும் தெருவில் எறிந்தமை குறித்து சோழ மன்னன் சேந்தனாரை சிறையிலிட்டு துன்புறுத்தினார்.